வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ரெண்டு பிளாட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் வடக்கு சூரங்குடி ஈத்தாமொழி ரோட்லேருந்து வரலாம் அந்த பிளாட்டுக்கு. இன்னொரு வழி இருக்குது, N G O colony. N G O colony ஜங்ஷன்லேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர், வடக்கு சூரங்குடியிலேருந்து வந்தால் ஒரு கிலோமீட்டர். அப்படி சென்டரில் உங்களுக்கு ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு பன்னிரெண்டு அடி பாதை அமைச்சு முன்னாடி போட்ட பிளாட்டு தான் இது. உங்களுக்கு பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. இந்த தெரிய பாருங்க, அங்கே வீடுகளெல்லாம் தெரிய பாருங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த இதில் தார் ரோடு இருக்குது, அதையும் நம்ம காட்டுறோம். ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை, ஒரு ரெண்டரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இதுதான் பிளாட்டு. இது ரெண்டரை சென்ட் இடம் உங்களுக்கு. ரெண்டரை சென்ட்டுனா உங்களுக்கு இது கிழக்கு திசையை பார்த்துட்டு ஒரு தென்னை மரம் நிற்கிது பாருங்கள். ஒரு தென்னை மரம் நிற்கிது. ரெண்டரை சென்ட் வீட்டு மனை, ரெண்டரை சென்ட் வீட்டு மனை இது. உங்களுக்கு எங்கே பார்த்துருக்குன்னா கிழக்க பார்த்துருக்கு. பாதை உங்களுக்கு பன்னிரெண்டு அடி பாதை. இந்த பக்கம் இருக்கிறது உங்களுக்கு ஒரு அஞ்சு சென்ட் மே இது மேற்கு பார்த்து வரும் இந்த பிளாட்டு பாருங்கள். இது ரோடு, அந்த ரோட்டில் வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். ம் குட்டியான போகுது. அது தார் ரோடு உங்களுக்கு. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு நம்ம பார்க்க வந்திருக்கிறது ரெண்டாவது பிளாட்டு. இந்த பிளாட்டு வந்து அஞ்சு சென்ட் இருக்குது. இது மேற்கு திசையை பார்த்துருக்கு, அஞ்சு சென்ட்டு. அது உங்களுக்கு கிழக்க பார்த்து ரெண்டரை சென்ட். அப்படி ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஃபைனல் ப்ரைஸு ஓனர் அவங்க சொல்கிறது வந்து உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா உங்களுக்கு இந்த லேண்டு சொல்கிறாங்க. சூரங்குடி பக்கத்தில், சூர் ஈத்தாமொழி ரோடு சூரங்குடி பக்கத்தில் நீங்கள் வரும்போது ஒரு கிலோமீட்ரு, N G O காலனிலேருந்து வரும்போது ஒரு கிலோமீட்டர். இப்படி நல்ல ரோடு வசதியோட, நல்ல பாதை வசதியோட இந்த லேண்டு ரெண்டு லேண்டு விற்பனைக்கு இருக்குது. நம்ம வீடியோ கிளியராக பார்த்து உங்களுக்கு காமிச்சு தரோம். பக்கத்தில் இருக்க வீடுகள், ரோடு எல்லாமே உங்களுக்கு காமிச்சு தரேன். பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு சூரங்குடியில் வந்து வரக்கூடிய தார் ரோடு. அப்படின்னு தான் நீங்கள் எந்த பக்கம் பார்க்கும்போது என்ன இருக்குது பாருங்க. இந்த ரோடு வந்து N G O காலனி, N G O காலனிலேருந்து வரக்கூடிய ரோடு. நம்ம பிளாட்டுக்கு போகக்கூடிய இந்த பாதை என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த தார் ரோட்லேருந்து பார்க்கும்போது கிளியராக தெரிய வருங்க. இந்த தார் ரோட்லேருந்து நேர் பாதை நேராக ரெண்டாவது பிளாட்டு உங்களுக்கு. இந்த தார் ரோட்லேருந்து உங்களுக்கு ரெண்டாவது பிளாட்டு. வீடியோ நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி போடணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்த தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணாண்டாம். தயவுசெய்து உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கால் பண்ணி பேசுங்க. கால் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்த எல்லாம் நம்ம பற்றி சொல்லி தருவோம். வந்து பார்த்து பிடிச்சிருக்காலும் நீங்கள் வாங்கினா போதும், நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். ஓ ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.